குளித்தலை தபால் நிலையம் முன்பு குளித்தலை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்த 3 சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி நீதிமன்றத்தில் இருந்து வழக்கறிஞர்கள் பேரணியாக சென்று வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தபால் நிலையம் முன்பு மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சங்க தலைவர் சாகுல் ஹமீது தலைமை வகித்தார். மத்திய அரசை கண்டித்து வழக்கறிஞர்கள் சங்கம் செயலாளர் நாகராஜன், முன்னாள் அரசு வழக்கறிஞர்கள் கலைச்செல்வன், மனோகரன், வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள் சரவணன், மருதமுத்து, ஜாஃபர் சேட் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் கண்டன உரை ஆற்றினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் நன்றி கூறினார்.
இதன் அடிப்படை தத்துவம் என்னவென்றால், இந்த 3 சட்டங்களின் பெயர்களையே உச்சரிக்க முடியவில்லை. எனது தம்பி அவர்கிட்ட நான் அந்த சட்டத்தை பத்தி கேட்டேன். நீங்க படிச்சிருப்பீங்களே, அந்த சட்டத்தோட பேரை மட்டும் சொல்லுங்கன்னு கேட்டேன். அவரு பாரத் குயான் சங்கீதாங்கிறாரு. சங்கீதானா என்னையா பொம்பளை பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்டா உடனே அடுத்த சட்டத்தை சொல்ல சொன்னேன். அடுத்த சட்டத்தை சொன்னா பாரத் குயான் நயன்தாராங்கிறாரு. அப்புறம் அடுத்த சட்டத்தை சொல்லியான்னா பாரத் குயான் நம் சமதாங்கிறாரு. இப்படி பொம்பளைங்க பேர்ல சட்டத்தை வச்சு விட்டுருக்கே பாரத பிரதமரே மோடி, நீயா வந்து கேஸ் நடத்த போற? நாங்களையா கேஸ் நடத்தி மக்களுக்கு பதில் சொல்லணும் வழக்காளிகளுக்கு. அத கொஞ்சம் கூட யோசிக்காம, பார்லிமெண்ட்ல இத பத்தி விவாதிக்காம, சட்ட நிபுணர்களை கலந்தாலோசிக்காம எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இந்த சட்டங்களை பற்றி தெரியாத மோடி அவர்களே, நீங்கள் இதை அமல்படுத்தலாமா? சட்ட நிபுணர்களையும் மூத்த வழக்கறிஞர்களையும் ஆலோசனை செய்ய வேண்டாமா? இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இந்த சட்டங்களை திணித்து வழக்கறிஞர்களை திண்டா.